ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்று February இருபத்தி நாலு, இன்று மத்திய கலால் தினம் கொண்டாடப்படும் இந்த நாளில் ஒரு நாட்டின் ஆளுமைக்கான வரி முறைமை அதன் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சி, பொது சேவைகள் மற்றும் பொருளாதார நிலைத்தன்மைக்காக வரிகள் அவசியமானவை. வேதத்திலும் அரசு மற்றும் மக்கள் இருவருக்கும் வரி தொடர்பான பொறுப்பை பற்றிய வசனங்கள் காணப்படுகின்றன. ரோமர் பதிமூணு ஆறு முதல் ஏழில் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறு எழுதுகிறார்: இதற்காகவே நீங்கள் வரியையும் கொடுக்கிறீர்கள். அவர்கள் இந்த வேலையை பார்த்து வருகிற தேவ ஊழியக்காரராய் இருக்கிறார்களே. ஆகையால் யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியையும், எவனுக்கு தீர்வை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையும் செலுத்துங்கள். எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள். எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். இந்த வசனம் ஆட்சியாளர்கள் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் என்பதை நினைவூட்டுகிறது. வரி செலுத்துவது ஒரு குடிமகனாக நாம் செய்ய வேண்டிய கடமையாகவும் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதாகவும் இருக்கிறது. கூடவே இயேசுவும் வரி குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னில் இவ்வாறு கூறுகிறார்: ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்றார். இது அரசு மீதான நமது பொறுப்புகளையும் தேவன் மீதான நமது பரிபூர்ண அர்ப்பணிப்பையும் சமநிலைப்படுத்திக் கொள்ளும்படி நம்மை போதிக்கிறது. நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் உண்மையுடன் நிலைத்திருக்க வேண்டும். அதே சமயம் நல்ல குடிமகன்களாக நம்முடைய வரி கடமைகளை நேர்மையாக நிறைவேற்ற வேண்டும். இந்த மத்திய கலால் தினத்தில் நாட்டின் வரி முறைமை நேர்மையாக இருக்க கலால் மற்றும் வரித்துறைகளில் பணியாற்றுவோர் ஒவ்வொரு குடிமகனும் பொறுப்புடன் நேர்மையுடன் நேர்மையாக செயல்பட வேண்டும் என்பதற்காக நாம் ஜபிப்போம். நீதியும் நாணயமும் கணக்கு ஒப்படைத்து வாழ்வதை நாம் என்றும் கடைபிடிக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.